ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, செய்கிறோம் மீன் குழம்பு தான் செய்கிறோம். வாங்க பார்க்கலாம் நீங்களும். இதுதான் மீன். மீன் இப்போ கட் பண்ண போகிறேன். ஏற்கனவே தாளிச்சிருக்கேன். மசாலாலாம் போட்டு, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு, வெந்தயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு, பச்சை மிளகா தக்காளி வெள்ளை பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். தாளிச்சிருக்கேன். வதங்கிட்டு இருக்கு. அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே மீன் கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மசாலா போடுறோம். இதில் வந்து மீன் மசாலா பாருங்கள், தாளிச்சிருக்கேன் பாருங்கள். தக்காளி எல்லாம் போட்டு இது வந்து உப்பு போட்டிருக்கேன். மசாலாவில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் பொடி, மீன் மசாலா எல்லாம் போட்டு மசாலா போட்டு கிண்டியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிட்டோம். கொஞ்சம் கொதிக்க விட்றோம். ஏன்னா புளி மீன் குழம்புக்கு சேர்க்கலையே அப்படின்றப்பீங்க. ஸோ புளியும் ஆட் பண்ணியிருக்கேன், சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்பு கொதிக்க விட்டாச்சு. இப்போ வந்து கட் பண்ண மீனை வந்து அதில் போடுறோம். ஸோ மீன் போட்டு மூடி வச்சுட்டு கொதிச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மீன் வெந்த பிறகு மீன் இறக்கிடுவோம். ஏற்கனவே இது மாதிரி நிறையா மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது வந்து மீன் கிரேவி செட்டிநாடு ஸ்டைலில் பயங்கரமாக இருக்கும் இந்த மீன் கிரேவி. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மீன் வந்து குழம்பு நல்லா கொதிக்க விட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். மீன் குழம்புல தான் வந்து மீன் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. குழம்புல கொதிச்சதில் தான் நம்ம வந்து மீன் போடுறோம். பாருங்கள், ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். செட்டிநாடு மீன் குழம்பு கிரேவி ரொம்ப காரமாக இருக்கும். வாங்க மக்களே பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏற்கனவே போட்டிருக்க வீடியோ போய் பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருந்து நிறையா வீடியோ போட்டிருப்பேன், செம்மையாக இருக்கும். நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ணுங்கள், நடங்க, சாப்பிட்டு புட்டு நடங்க. கண்டிப்பாக நடக்க பழகிக்கிங்க. அப்போ தான் உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நடக்க ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குங்க. அதே மாதிரி எல்லா சாப்பாட்லேயும் வந்து நீங்கள் வந்து ஃபுட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா சேர்த்து சாப்பிடுங்க, நிறையா சேர்த்துக்குங்க சாப்பாட்டில். இப்போ வாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம், இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்பு சாப்பிடுவோம், சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்கும். அதாவது வந்து செட்டிநாடு மீன் குழம்பு கா அப்படியே கிரேவி வந்து ரொம்ப காரமாகவும் இருக்கும், ரொம்ப கிரேவி தொக்காகவும் இருக்கும். இது வந்து இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், நிறையா பூண்டு போட்டிருக்கேன். அது போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ஸோ மிளகாவும் கீரி போட்டிருக்கேன். ஏன் பச்சை மிளகாவும் வந்து ஏன் அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது சளி இருமல் பிரச்சனைலாம் இருக்காது. அதனால தான் வந்து பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். வெள்ளை பூண்டு எவ்வளோக்கு எல்லாம் சாப்பாட்டில் சேர்க்குறீங்களோ அவ்வளோவுக்கு வந்து உடம்புல வந்து நல்லது. அதேமாதிரி சாப்பிட்ட பிறகும் வந்து நீங்கள் வந்து நடக்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குங்க, நடங்க. அதுவே ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள் மக்களே, அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகே, ஷேர் பண்ணுங்கள்.